Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். நமது வெற்றி சிறகுகள் பயிற்சி மையத்தோட வாட்ஸ்அப் குரூப்பில் TNPSC ரிலேட்டடாக தினசரி இலவச தேர்வுகள் நடத்திட்டு வரோம். இந்த டெய்லி டெஸ்ட்டை நீங்களும் அட்டன் பண்ணணும்னா எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். எங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்றைக்கி நடத்த போகிற டெஸ்ட்டோட கொஷின் PDF டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை download பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் செக் பண்ணுறதுக்கு இந்த வீடியோவை ரெஃபர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தேர்வுக்கான பாடம் 10ஆம் வகுப்பு வரலாறு, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் மற்றும் இன்றைய நடப்பு நிகழ்வுகள். முதல் கேள்வி, புலித்தேவர் நெற்கட்டும் சேவலை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு எது? இதற்கான பதில் 1764. வேலு நாச்சியார் பிறந்த வருடம் எது? இதற்கான பதில் 1730. வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டனர்? இதற்கான பதில் கல்கத்தா. கூற்று: பூலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை பெற முயன்றார். காரணம், மராத்தியருடைய ஏற்கனவே தொடர் போர்களில் ஈடுபட்டிருந்ததால் ஹைதர் அலியால் பூலித்தேவருக்கு உதவ முடியாமல் போனது. இதற்கான சரியான பதில் கூற்று மற்றும் காரணி ஆகிய இரண்டும் சரி. கூற்றே காரணம் சரியாக விளக்குகிறது. வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாக இருந்த தலைமை தளபதி யார்? இதற்கான பதில் சர் ஜான் கிரடாக். சிவசுப்பிரமணியம் நாகலாபுரத்தில் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு மற்றும் நாள் எது? இதற்கான பதில் செப்டம்பர் 13, 1799. வீரபாண்டிய கட்டபொம்மன் தனது எத்தனையாவது வயதில் பாளையக்காரராக பொறுப்பேற்றார்? இதற்கான பதில் 30வது வயதில். கட்டபொம்மனிடமிருந்து வசூலிக்க வேண்டிய நிலவரி நிலையானது 1798ஆம் ஆண்டு வாக்கில் எத்தனை பகோடாக்களாக இருந்தது? இதற்கான பதில் 3310. ராமநாதபுரம் கோட்டை வாசலில் நடந்த மோதலில் கொல்லப்பட்ட ஆங்கிலேய அதிகாரி யார்? இதற்கான பதில் லெப்டினன்ட் கிளார்க். திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? இதற்கான பதில் மருது சகோதரர்கள். வேலு நாச்சியாரும் அவரது மகளும் எத்தனை ஆண்டுகள் கோபாலநாயக்கரின் பாதுகாப்பில் இருந்தனர்? இதற்கான பதில் 8 ஆண்டுகள். கட்டபொம்மன் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? இதற்கான பதில் கயத்தார். யார் புரட்சிக்காரர்களால் வேலூர் கோட்டையில் புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டார்? இதற்கான பதில் பதே ஹைதர். சந்தா சாஹிப்பின் மூன்று முகவர்களோடும் நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர் யார்? இதற்கான பதில் புலித்தேவர். தீரன் சின்னமலை பிறந்த ஆண்டு எது? இதற்கான பதில் 1756. எந்த சொல் இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிக்கிறது? இதற்கான பதில் பாளையக்காரர்கள்.
விஸ்வநாத நாயக்கரின் அமைச்சர் யார்? இதற்கான பதில் அரியநாதர். வேலு நாச்சியாரின் சார்பில் ஹைதர் அலிக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்பியவர் யார்? இதற்கான பதில் தாண்டவராயன். 1772இல் ஆற்காடு நவாப்பும் லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து எந்த அரண்மனையை தாக்கின? இதற்கான பதில் காளையார் கோயில். மதுரை நாயக்கராக விஸ்வநாத நாயக்கர் எந்த ஆண்டு பதவியேற்றார்? இதற்கான பதில் 1529. பூலித்தேவரின் மூன்று முக்கிய கோட்டைகள் எப்போது கைப்பற்றப்பட்டது? இதற்கான பதில் 1761. திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர் யார்? இதற்கான பதில் கோபால நாயக்கர். தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட கோட்டை எது? இதற்கான பதில் சங்ககிரி கோட்டை. ஓடாநிலை என்ற இடத்துடன் தொடர்புடையவர் யார்? இதற்கான பதில் தீரன் சின்னமலை. வேலூர் புரட்சி ஆண்டு எது? இதற்கான பதில் 1806. அடுத்ததாக நடப்பு நிகழ்வுகளுக்கான கேள்விகள். சீர்மிகு நகரத்திட்ட பணிகளை மேற்கொள்வதில் தமிழக அளவில் முதல் இடமும் இந்திய அளவில் 8வது இடமும் பிடித்த மாவட்டம் எது? இதற்கான பதில் சேலம். எ பிராமிஸ் லேண்ட் என்ற புத்தகம் யாரை பற்றியது? இதற்கான பதில் ஒபாமா. சர்வதேச குழந்தைகளுக்கான அமைதி விருதை பெற்ற சதத் ரஹ்மான் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? இதற்கான பதில் பங்களாதேஷ். கரோனா தீநுண்மி 2019ஆம் ஆண்டு அதிகாரப்பூர்வமாக என்று கண்டறியப்பட்டது? இதற்கான பதில் நவம்பர் 17. கடைசி கேள்வி, சூரிய சக்தி மூலம் இயங்கும் இஸ்திரி பெட்டியை கண்டுபிடித்துள்ள மாணவி வினிதா உமாசங்கர் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? இதற்கான பதில் திருவண்ணாமலை. அவ்வளோதான் இன்றைக்கான கேள்விகள் மற்றும் பதில்கள் இத்தோடு முடிவடைகிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.